இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கப்பூருக்கு வந்து வேலை தேடி செல்லக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா RMI verification certificate வந்து கட்டாயம் வந்து வச்சிருக்கணும். இந்த தொகுப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த RMI வச்சு நடக்கக்கூடிய ஸ்கேம் என்ன நடக்குது, அது மட்டும் இல்லாம எது எதுக்கெல்லாம் இந்த RMI வந்து தேவைப்படும், இந்த Certificate வந்து தேவைப்படும், இதுக்கு இன்னைக்கு அளவுல எவ்வளவு கட்டணங்கள் வந்து நமக்கு வந்து வாங்குறாங்க, இது வந்து எங்கெங்க பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சிங்கப்பூருக்கு நீங்க ஒரு வேலை விஷயமா போறீங்க, நீங்க வந்து ஜாபுக்காக போறீங்க அப்படிங்கும் போது இந்த இ பாஸ் அப்ரூவலுக்கு இந்த RMI verification certificate வந்து ரொம்பவே வந்து உதவும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்கறது என்ன அப்படின்னா நம்ம வந்து எந்த படிப்புக்கு நம்ம வந்து RMI வந்து எடுக்கணும் அப்படி மாதிரி கேட்பாங்க. அதாவது நீங்க வந்து இப்போ 2 டிகிரி பண்ணிருக்கீங்க, அதாவது நீங்க வந்து ஒரு டிகிரி அதுனா ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய அந்த RMI certificate master டிகிரின்னு தான் அப்ளை பண்ணி நீங்க வந்து எடுக்கணும். அப்படி எடுத்தாலுமே அது வந்து போதுமானது தான். நீங்க வந்து டிகிரிக்கும் எடுக்கணும் இல்ல மாஸ்டர் டிகிரிக்கும் எடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்க வந்து டிகிரிக்கும் எடுக்கக்கூடாது, மாஸ்டர் டிகிரிக்கு தான் எடுக்கணும். இல்ல நீங்க வந்து ஒரே ஒரு டிகிரி தான் பேச்சுலர்ஸ் மட்டும் தான் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் அந்த RMI certificate எடுத்துக்கிட்டா போதும். இன்னும் இதுல வந்து நிறைய ஸ்கேம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது எப்படி பாத்தீங்க அப்படின்னா டிப்ளமோக்கு வந்து நமக்கு வந்து RMI certificate கிடையாது, அந்த மாதிரி நமக்கு வந்து ஆப்ஷனுமே கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா டிப்ளமோக்கு நாங்க வந்து RMI certificate ready பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்கேம் வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க 2 டிகிரி வச்சிருந்து நீங்க வந்து மொதல் டிகிரிக்கு நீங்க வந்து RMI certificate வந்து நீங்க வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா Verification அப்ப உங்களுக்கு வந்து மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ 2 டிகிரி உள்ளவங்களா இருந்தா நீங்க மாஸ்டர் டிகிரிக்கு வந்து நீங்க எடுத்துக்கங்க, இல்ல ஒரு டிகிரி தான் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு டிகிரிக்கு வந்து எடுத்துக்கிட்டாலே போதுமானது. ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா எஸ் பாஸுக்கும் சரி இ பாஸுக்கும் சரி நமக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து RMI certificate வந்து நமக்கு வந்து தேவைப்படும் சொல்றாங்க. எஸ் பாஸுக்கு வந்து நமக்கு வந்து RMI certificate தேவையில்லை, இ பாஸ் இருந்தால் தான் ரொம்பவே நம்ம வந்து கட்டாயமா தேவைப்படும். இந்த RMI certificate எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளா அப்ளை பண்றோம், நம்ம வந்து ஓனா அப்ளை பண்றோம் அப்படின்னா ஒரு 5000 இருந்து 6000க்குள்ள வந்து முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதே நீங்க வந்து ஒரு ஏஜென்ட் மூலியமா போறீங்க அப்படின்னா ஒரு 10,000 இருந்து 13 20,000 வரைக்கும் வந்து செலவாகுது. நீங்க ஓனா செல்ஃப் அப்ளை பண்ணாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஒரு ஏஜென்ட் மூலியமா அப்ளை பண்ணாலும் சரி, என்னென்ன டாக்குமெண்ட் நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னா degree, TC, overall mark sheet, provisional இது எல்லாமே நீங்க வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். செல்ஃபா பண்ணும்போது நீங்க வந்து பார்த்து பார்த்து பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் தப்பாயிருச்சு அப்படின்னா லேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்ல அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால செல்ஃபா பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுங்க. இல்ல அப்படின்னா ஏஜென்ட்ல பண்ணும்போதும் நிறைய வந்து ஸ்கேம் நடக்குது. அதனால நல்ல ஏஜென்ட்டா நீங்க வந்து நல்ல வெரிஃபைடா நல்ல வந்து நம்பகத்தன்மை உள்ள அந்த ஏஜென்சியை வந்து நீங்க வந்து பார்த்து RMI certificate ready பண்ணிக்கங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஏஜென்சி நமக்கு வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வேலை இருக்குது, அந்த வேலைக்கு வந்து நீங்க நாங்க வந்து RMI certificate எடுத்து கொடுத்துறோம், அந்த வேலையை நாங்க வந்து வாங்கி கொடுத்துறோம் சொல்லுவாங்க. ஆனா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாப் ஆர்டர் வந்து வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த ஜாப் ஆர்டர் அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலத்தில் நமக்கு வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி வந்து ஏஜென்சி உங்களை வந்து அவசரப்படுத்தி உங்களுக்கு வந்து RMI எடுத்தோம் நாங்கள் வந்து வேலையும் வாங்கி தரோம் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்க நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் RMI வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து வேலை வந்து ஈஸியாக அடுத்த ஸ்டெப் வந்து நகர்ந்துரும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஜாபுக்கு RMI அப்படிங்கிறது ரொம்பவே கட்டாயமான ஒன்றாயிருச்சு. ஸோ அதனால வந்து சிங்கப்பூர் செல்லக்கூடிய நபர்கள் வந்து இந்த RMI சம்பந்தமாக நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. Verification பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதுவாக வந்து Certificate வந்து ரெடி பண்ணிக்கங்க. இப்படி RMI நீங்கள் வச்சிருக்கனால உங்களுடைய வேலையும் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு வீடியோவை சிங்கப்பூருக்கு ஜாப் விஷயமா செல்லக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உறவினர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.